இங்க ஒருத்தன் தங்க சுரங்கத்துல இருந்து ஒரு பொருளை தேட வந்திருக்கிறான். அந்த பொருள் கிட்ட இவன் போகணும்னா ஆபத்தான 3 டிராப்புகளை இவன் கடந்தாகணும். அந்த டிராப்பை எப்படி கடக்கணும்ன்ற மேப் இவங்கிட்ட இருக்கு. முதல் டிராப்ல தரையில ஏகப்பட்ட கண்ணாடியை பதிச்சு வச்சிருக்காங்க. அந்த கண்ணாடி மேல நிழல் பட்டாவே போதும், அடுத்த நொடியே அந்த தர ரெண்டாம் மாடிங்க ஆளையே கொன்றும். கண்ணாடி மேல நிழல் படாம இருக்கிறதுக்காக இவன் தீப்பந்தத்தை தலைக்கு மேல தூக்கி அந்த நிழல் இவன் மேலேயே வளர மாதிரி செய்யறான். மெல்லமா அந்த கண்ணாடி மேல நிழல் படாம அந்த டிராப்பை தாண்டி வந்துடுறான். அடுத்த டிராப்ல ஏகப்பட்ட சிலைகள் கையில பெரிய கத்தியோட மூடித்தனமா கண்டபடி சுத்திட்டு இருக்கு. இவன் அந்த கத்தி தாமலா படாம சுத்தி வரான். எப்படியோ கஷ்டப்பட்டு 2 டிராப்பை தாண்டிட்டான். ஆனா அந்த மூணாவது டிராப்பை எப்படி தாண்டணும்னு மேப்ல இல்ல. ஆபத்து எங்கிருந்து வரும்னு தெரியாம மொல்லமா நடக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரத்துல எல்லாமே உடைஞ்சு கீழே விழ ஆரம்பிக்குது. இவன் அதுக்குள்ள விழுந்துடாம வேகமா ஓடி வரான். அந்த வேகத்திலேயே எகிரி குதிச்சு அந்த பொருளையும் எடுத்துட்டு கீழே விழுந்துடுறான். இவன் கீழே விழுந்து அடுத்த நொடியே ஏகப்பட்ட தேள்கள் இவனை கொல்றதுக்காக வந்துட்டு இருக்கு. இவன் பயத்துல என்ன பண்றதுன்னே தெரியாம அந்த பொருளை காட்டுறான். அதுல இருந்து வந்த வெளிச்சத்தை பார்த்து அங்கிருந்து தேளுங்க எல்லாமே ஓடி போயிடுதுங்க. இவன் அந்த வெளிச்சத்தை யூஸ் பண்ணி அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான்.